மண்ணில் கொள்கையோடு கொள்கை உறுதியோடு நிற்கிறது? நாம் ஆண்டுதோறும் பல தேர்தல்களை சந்திக்கின்றோம், வாக்குகளை செலுத்துகின்றோம். ஆனால் பாருங்கள், இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சி, இந்த மனநிலையில் இருந்து நாம் எப்பொழுது மீள்வது? சராசரியாக ஒரு நாளைக்கு மூன்று பேர் கொல்லப்படுகிறார்கள். கருணாநிதி அவர்கள், கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய இரும்பு கரத்தை மட்டும் கண்டுபிடித்து தாருங்கள். இருக்கிறது என்றால் உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய அமைதியா இருக்கு அதை சொல்றீங்களா? அதை தாண்டி இந்த மண்ணின் மகனாக திருமாவளவன் வந்து நிற்பாரோ? நின்னார். ஏன் இப்ப என்னாச்சு அவருக்கு? நிக்க முடியாது. காரணம் என்ன? தோழமை சுடுதல். போராடுகிறேன் போராடுகிறேன் என்று சொன்ன இதே திருமாவளவன், நான் கேட்கிறேன், நான் தான் சாட்சி, நானே சாட்சி, நான் ஓசூரில் பணிபுரிந்து மறந்துவிடக் கூடாது. அதே கூட்டத்திலே ராஜபக்சேவை கண்டால் நான் சுட்டு விடுவேன் என்ற அதே திருமாவளவன் இலங்கைக்கு சென்ற ராஜபக்சே பிரியாணி பொட்டலத்தை வாங்கி கொண்டு வந்தார். மறந்துவிட்டதே. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் கழித்து இதே திருமாவளவன் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தாரா இல்லையா? காரணமே கிடையாதுயா. அவ்வளவு அவன் என்ன பண்றான்? பெரும்பாலான கொலைகள் சாராயத்தின். கட்சிகள் ஆயிரம் இருக்கு, ஆனால் எந்த கட்சிக்கு இந்த மண்ணில் கொள்கையோடு கொள்கை உறுதியோடு நிற்கிறது? நாம் ஆண்டுதோறும் பல தேர்தல்களை சந்திக்கின்றோம், வாக்குகளை செலுத்துகின்றோம். ஆனால் பாருங்கள், இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சி, இந்த மனநிலையில் இருந்து நாம் எப்பொழுது மீள்வது? சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மண்ணில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியில் இதுவரையிலும் வரலாற்றில் இல்லாதவாறு கடந்த இருநூறு நாட்களில் மட்டும் ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து கொலைகள், சராசரியாக ஒரு நாளைக்கு மூன்று பேர் கொல்லப்படுகிறார்கள். அவர்கள் குத்தி கொலை செய்யப்படுகிறார்கள், கழுத்தறுத்து கொலை செய்யப்படுகிறார்கள், சுட்டு கொலை செய்யப்படுகிறார்கள், வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள். கொலை செய்யப்படுகின்ற வடிவங்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் ஒரு நாளைக்கு மூன்று பேர் சாகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நான் கேட்பது ஒன்றுதான் ஐயா, காவல்துறை அதிகாரிகளே, நான் உங்களிடத்தில் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். தயவு செய்து ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்கள், கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய இரும்பு கரத்தை மட்டும் கண்டுபிடித்து தாருங்கள். அவருடைய இரும்பு கரத்தை எங்கேயோ வைத்து விட்டார், தொலைத்து விட்டார், மறைந்து விட்டார். தயவு செய்து அதை கண்டுபிடித்து தாருங்கள். அவர் அடக்கி விடுவார், அவர் அடக்கி விடுவார். வெட்கமே இல்லாம ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்திற்கும் ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள். ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்திற்கும் ஒரு பெண் கற்பழிக்கப்படும் பொழுது வெட்கமே இல்லாமல், சூடு இல்லாமல், சுரணி இல்லாமல், மானம் இல்லாமல் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்றால் உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய அமைதியா இருக்க அதை சொல்றீங்களா? உன் பொண்டாட்டி உன் பிள்ளைகள் அமைதியாக இருந்தா போதுமா? நாட்டு மக்கள் அமைதியாக வாழ வேண்டாமா? ஆயிரத்திற்கும் ஐநூறுக்கும் விலை போனால் இதான் நடக்கும். இதை தாண்டி வேற என்ன நடக்கும்? என்ன அற்புதமா நடக்கும்? சாக வேண்டியதான்.
இந்த மண்ணில் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மண்ணிலே போராடுவதற்கென்று ஏதாவது போராட்டம்னா கம்யூனிஸ்டை கூப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் வருவாங்களா? ரெண்டு தொகுதிங்க, பாராளுமன்ற தொகுதி ரெண்டு தொகுதி, இருபத்தஞ்சு கோடி தேர்தல் செலவுக்கு அப்படியே வாய் அடிச்சிட்டாங்க. இருபத்தஞ்சு கோடி வேலை போன அந்த கம்யூனிஸ்ட் கட்சி வருமா? வராது. மதிமுக ஒரு கட்சி வயசானவனே தன் மகனை எழுதி வச்சுட்டு போயிட்டார், அதுவும் வராது. அதை தாண்டி இந்த மண்ணின் மகனாக திருமாவளவன் வந்து நிற்பாரா? நின்னார். ஏன் இப்ப என்னாச்சு அவருக்கு? நிக்க முடியாது. காரணம் என்ன? தோழமை சுடுதல். தோழ